கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இருக்குது. அடுத்து நைட்டு வறுக்கிற மீன் இது இங்கே இருக்குது. இந்த பெரிய மீன் வந்து மீன் வாங்கிக்கிறேன். ஏய் மீன் எடுறா, நான் எவ்வளோ நான்
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சாப்பாடு கொண்டு வரல சுத்தமாக.
மீன் சென்ட்டு இருக்குது.
அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்களேன், இன்றைக்கி மீன் தான் சாப்பாடு. நம்ம எப்பவுமே வழக்கமாக பார்த்திங்கன்னா எப்பவுமே பழைய கஞ்சி இல்லை கொஞ்சம் சாப்பாடு ஏதாச்சுன்னா கொண்டு வந்துடுவோம்.
நமக்கு
ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு சுத்தமாக நாங்கள் எதுவுமே கொண்டு வரல. ஆனால் நம்ம நினச்ச அளவுக்கு மீன் கிடைக்கலன்ற காரணத்தினால நம்ம இங்கேயே கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் இங்கே இருக்கணும்னா நமக்கு தண்ணி எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் சாப்பாடு இல்லை. அந்த சாப்பாடு இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஒரு பாடு மட்டும் கொஞ்சோண்டு தூண்டில் மீன் பிடிச்சி அதை நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். அதாவது சைட் டிஷ்க்கு இல்லை, மெயின் சாப்பாடே அந்த மீன் தான். அதனால் நம்ம இப்போது எவ்வளோ மீன்களை பிடிச்சி நம்ம இருக்கிற எல்லாருக்கும் எவ்வளோ மீன்களை சமைச்சு அப்படியே துடிக்க துடிக்க வெட்டி சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு நீங்களே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி தருணங்களில் பார்த்தோன்னா பக்கத்தில் யாருமே நமக்கு சாப்பாடு கொடுத்து ஹெல்ப் பண்ண போட்டுமே எதுவுமே கிடையாது. யாருனாச்சும் இருந்தாலும்னாச்சும் கேட்டு வாங்கி சாப்பிட்லாம். பாருங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த எந்த மீனை சமைக்க போகிறோன்னா, உங்கள் ஊரில் மஞ்சக்கிளின்னு சொல்லப்படுற இந்த மீனை தான் வந்து நம்ம சமைக்க போகிறோம். இந்த மஞ்சக்கிளி மீன் உங்கள் ஊரில் எவ்வளோ விலை போகும், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீனை யாரெல்லாம் சாப்பிட்டுருக்குன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் போடுற இந்த மீனை வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். அப்படி பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டான ஒரு ருசியான மீன். அதுவுமே கொஞ்சம் விலை கம்மியாகவும் இருக்கும். இது அதிகமாக நிறைய பவளப்பாறைங்களில் தென்படுற மீன்னால கொஞ்சம் நிறைய நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும்.
நான் புரியுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணு. இவங்க மசாலா போட்டு மீனை வந்து வறுத்து எங்களுக்கு கொடுக்க போறானுங்க.
போன டைம் தான் நம்ம சுத்தமாகவே மசாலாவே கொண்டு போகல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்துகிட்டு போயிட்டோம். அது ரெடியாக எடுத்துகிட்டு போனதுனால மசாலாவை போட்டு பக்காவாக மீனை ஊற வச்சு நம்ம இப்போ வறுக்க போகிறோம். ஏன்னா வந்து நம்ம வேறு எதுவுமே பண்ண முடியாது. இருக்கிற ஈஸியான வேலை இது மட்டும்தான். ஏன்னா எண்ணெய் இருக்குது, நம்ம கெடாவி இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீனும் ரெடியாக இருக்குது. அப்புறம் மசாலா போட்டு ஊற வச்சு பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம போட்டு வறுத்து சாப்பிட வேண்டியதான். ஆனால் இருக்கிற ஆளுங்களுக்கு இவ்வளோ மீன் பத்துமான்னு கேட்டால் பத்தாது. அதனால் இன்னும் கொஞ்சம் மீன் கூட க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு நம்ம நண்பர். நீங்கள் மீனை வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நாங்கள் அதை மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட போகிறோம். எங்களோட ஸ்டவ்வை பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் சிரிச்சிருவீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்றதை. ரொம்ப சின்ன ஸ்டவ்வு. அதாவது கரெக்டாக இந்த இடத்துக்கு இந்த போட்டில் ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டவ் வேணால் அது இந்த ஸ்டவ் தாங்க கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த ஸ்டவ்வை பயன்படுத்துகிறோம். ஒரே மீனை ரொம்ப நேரம் சாப்பிட்டு அலுத்து போய்டுன்னு சொல்லிட்டு இது கூடவே கவலை மீன்களை சேர்க்குறோம் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு மீனுக்கே டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்கும்.
ஏய் கவலை ஏன்டா
ஆனால் ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்குன்னா பார்த்துங்களேன்.
அதே வறுக்கணுமா?
இங்கே இங்கே வையா.
டேய் டேய், இது என்னடா இது? என்ன என்ன வந்த?
அவ்வளோ அவ்வளோ
இவ்வளோ காற்றுல கொளுத்த மாட்டேன்.
டேய், இது தொட்டு பாரு, என்னென்னமோ இருக்குதுடா.
ஏய் சரியா போச்சு போய்டா.
நம்ம போட்டில் மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டவ்வை பற்ற வைக்கிறதே ரொம்ப மிகப்பெரிய கஷ்டங்க. அதே போல் ரொம்ப ஆடிக்கிட்டே இருக்குமே போட்டு. பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றதை இந்த ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்கு.
மீன் ஊத்துற ஆயில் நினைக்கிறேன். கொஞ்சம் உப்பு எடுத்து போறேன்.
பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இது.
ஸ்டேஜ்ல போயிடும். சொல்றேன் கேட்க மாட்டேன்.
மண்ணுக்கிட்ட மாறி போடுற உள்ள.
ஏ மல்ல
நாம் இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா போட்டு இப்படி அப்படியே ஷேக் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் இந்த பக்கமும் அந்த பக்கமும் தழும்பிட்டே இருக்குது பாருங்கள்.
லைட்டாக ஏதாவது முட்டு போடுறான்ல அடுப்புக்கு.
ஏன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் மோசமான தருணம் இது சொல்லலாம்.
என்ன நிறைய அடி.
அந்த பக்கம் மாட்டி சொல்லிட்டு ஆகணும். அந்த பக்கம் மாட்டி. இன்னும் ஊத்துறேன், எண்ணெய் ஊத்துறா. கையில சொல்லிட்டு பாருடா. அதான் குடிதான் இருக்குது.
போதுல ஏன்டா பைத்தியாரா?
எண்ணெய் எவ்வளோ
டேய் என்ன என்னடா இவ்வளோ எண்ணெய் வேணா ஊத்துறீங்க? கொஞ்சம் தான் ஊற்றுவோம்.
எண்ணெய் நிறைய ஊத்துனாதான் அடி அடி முடியாது.
இன்னும் விடு. ஆயிடுச்சு.
அலம்பு வருது, அது மாதிரி இது பண்ண முடியாது. ஆயிரம் போட்டு விளைவிங்க.
என்ன நடக்குதுன்னு தெரியல.
வர காலில் தான் போடும். 1000 ரூபாய் வாங்குற இடத்துல பார்த்தா கெளிக்குதுடா.
வீடு எடுத்துக்கிறாங்க.
போய் சக்கரை அவன் கட் பண்ணிட்டே அது
அது போயிடுச்சு விடு உள்ள.
அது கட் பண்ணிட்டு அவன் லென்த்தாக பண்ண அப்படியே போட்டுருவான்.
அது லென்த்தாக போனால் அப்படியே போட்டோம், அது உள்ளே போய் மாட்டிக்கிட்டோம்.
என்ன சொல்கிறவங்கள தெரியும் போது.
அது அசிங்கம்னு சொல்லிட்டான்.
ஊற்றலாம்.
என்னடா
மேலே வந்து
என்ன பொழைக்க வந்த இடத்துல வந்து தூண்டியை போட்டு விட்டுட்டு மீனை ஒத்துன்னுக்குறான்.
எல்லாம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி எடுத்தல.
எல்லாம் வேடிக்காரன் ஏன்னா கட் பண்ணி திருப்பி எடுத்துடலாம்.
ஓ ஓ பாய், என்ன என்ன மாதிரி பாயிண்ட் போயிருன்னு தெரியுது பாய்.
எல்லாம் எல்லாம் அந்த மாதிரி
அந்த பொண்ணு என்ன பண்றது? என்ன பண்ணுறது?
அந்த எண்ணெயை ஒரே பக்கம் தான் சார்ஜ் அந்த கண்ட்ரோல்ல எடுத்துன்னு வர மாட்டேன் பாய். அங்கங்க
ம் சந்தோஷம். மீன் வெயிட்டாக பிடிச்சி தானா? இல்லை கிட்ட தானே?
ஏன்டா பையனை சித்திராது பண்றீங்க?
தம்பி சுரா, தம்பி சுரா, இப்போ நம்ம அதில் என்னென்ன மீன் போட்டு வறுத்துருக்கோம்னா நான் சொல்லட்டுமா?
போடு போடு.
இப்போ அதில் என்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெக்கடை. வெக்கடை தானே?
என்ன
இந்த
அண்ணா ஒரு மீன் வாங்கிக்கிறேன்.
பாய் ருசி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சும்மா இப்போ மீனுடைய ருசி வந்து ஒருத்தர் வந்து பார்க்க போகிறாரு. அதை பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு அவர் சொல்லட்டும், அப்புறம் பார்ப்போம் எப்படிக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
எனக்கு
என்ன மீன் ருசி பார்க்கறது கொஞ்சம் புட்டு பார்ப்பாங்க. எடுத்து பார்க்குறீங்க? ஆ,
மீன் நல்லா வந்திருக்கு.
மீன் நல்லா வந்திருக்கா? ஓகே, சாப்பிட்டீங்களா? அதில் சுவை எப்படி இருக்கு? இப்போ அதாவது நம்ம பிடிச்சி உயிர் மீனே எடுத்து பார்க்குறீங்க. ஆ,
மீன் நல்லா வந்திருக்கு.
மீன் நல்லா வந்திருக்கா? ஓகே, சாப்பிட்டீங்களா? அதில் சுவை எப்படி இருக்கு? இப்போ அதாவது நம்ம பிடிச்சி உயிரோட எடுத்து அறுத்து சாப்பிட்றோம்.
ஃப்ரெஷ் மீன் செம்மையாக இருக்கு.
ம்,
மீன் நல்லா வந்திருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, மசாலா நல்லா இருக்கு.
மசாலா நல்லா இருக்கா? மசாலா போட்ட மனுஷன் இவர் தான்.
அமீந்தியா
அம்மிந்தி
மசாலா போட்ட மனுஷன் இவர் தான்.
என்னைக்கு ஊத்தாண்டா பாயங்க கஞ்சன்டா கஞ்சனுங்க.
என்னையே கொஞ்சம் ஊத்தாண்டா. என்னடா இது கேஸ் வர அளவுக்கு டைட்டாக முடியும்.
பரோட்டா வெடிக்குமாண்டா?
ஆமாம் வெளி
வெடிக்காதடா, ஊத்துறா.
நீ வெளியே ஆமாம்.
எண்ணெய்லாம் வெடிக்காதடா, தண்ணி தானே வெடிக்கும்.
எதுக்கா சைக்கிள் இருக்குதா?
ஏடா விட்டா பார்த்தா அந்த பையன் இங்கே தான் இருந்துச்சு.
வெறா
அண்ணா வாங்கி வச்சாரு.
என்ன மீன்டா?
யாராவது அண்ணா பா கம்மியா ஏய் மடா ஆய்
என்ன இது அச்சையும் கூட
டேய் மீன் எடுறா. நான் எவ்வளோ நேரம் வெறும் எடுக்க வர மறுபடியும் எடுத்து வச்சிடறான்.
கல்படுத்தல ஓ
ஐயோ, அப்போ நான் எட்டு போகிறான் போகிறான்.
மீன் வெட்டி இவ்வளோ இவ்வளோ உள்ள வரைக்கும் போடக்கூடாது.
மெலிசா போடணும் ஒரு சின்னதாக.
இல்லை மீன் புட்டு புட்டு தான் போடாது. முள்ளு வரைக்கும் விட்டு வந்துடுறானுங்க வெட்டி வெட்டி.
முள்ளு வேணும் போடு. அத்து பாதி துண்டு பண்ணுற அளவுக்கு
வெறும் முள்ளு தான் இருக்குது.
புனியா.
வா
புடிங்க போடுறா.
தலை உள்ள இவ்வளோ தூக்கூடாது. ஆ வரா.
அதனால இவ்வளோ உழுந்துட போயிடா. என்ன பண்ணுறது?
என்ன
ரெண்டு மூணு ஓட்டை போட்டுக்கலாம்.
அதே பையனா அதே பையன் அவனும் இறக்க முடியும்.
அவ்வளோ மீன் ஏன்டா போடுறீங்க? ஏன்டா ஆகாத வேலை பார்க்குறீங்க?
அவனே.
சரி
ஆ எக்ஸ்ட்ரா விட்டு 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 லூசியா எப்படி நீ பாடுறதுல கடமை என்ன கையை ஏறி போதா?
பாய் தூக்கி போகிறான் அந்த
மேடம் பார்த்தீங்களா?
பயந்து பயந்து போடுறான்டா சாரா.
இப்படி வைப்பாங்க, எப்படி வைப்பாங்க?
சாரா பயந்து பயந்து போடுறான்.
அண்ணா அண்ணா புனியா வந்து புனியா வந்து புனியா அண்ணா புனியா புனியா.
நான் அதை ஸ்லோ பண்ணுறேன், ஸ்லோ பண்ணுறேன். அவரா அவரா
என்னடா ஏன் வச்சுன்னு போகிறேன்?
என்ன என்ன என்ன
இங்கே போய் கடமைலாம் முடிஞ்சிச்சு, எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம இப்போ சாப்பிட்றது மட்டும்தான் நம்ம வேலை.
ஏ சாப்பிட நைட்டு டிஃபன் எடுத்து வச்சுடா.
இப்போ வந்து சாப்பிட்றோம்.
ini
சரியா?
நைட்டு பெரிய கண்டல் வெட்டலாம். நமக்கு முடிஞ்சிச்சு நம்ம வேலை. நன்றி.
முடிஞ்சாடா?
முடியுதா தாத்தெல்லாம் வேலை முடியுதா?
அது நைட்டு
மரவட்டை மாதிரி மரவட்டை மாதிரி இருக்கணும்.
ஆ
முள்ளிட்டு வரக்கலாமா? போதும், எடுத்துரு. ஆஃப் பண்ணி விட்டுற போகிறா.
வேறு வெடிக்குது டமால் டமால்னு கிளம்பி ஓட்டுறதா இருக்குது. சார்ஜே இல்லை. ஸ்டாப் பண்ணிடுறா.
ஆ வாலி.
ஆமாங்க, பாருங்க இவன் என்ன பண்ணுறான். நைட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறான். இப்போ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இருக்குது. அடுத்து நைட்டு வறுக்கிற மீன் இது இங்கே இருக்குது. இந்த பெரிய மீன் வந்து நம்ம நைட்டு வறுக்க போகிறோம். இந்த சங்கராவை.